2 இன்ச்சு நெய்யே தான். எவ்வளோ பேர் போகிறாங்க பார்த்தீங்களா மீன் வாங்குறதுக்கு. எல்லோரும் மீன் இல்லாமல் இருக்காங்க. சாலை மட்டும் தான் வந்துருக்கு.
எல்லா மீனையும் நாங்க விற்க போற எப்படி விற்கன்னு பாருங்க. எங்க போட்ல இன்னைக்கு சாலை மீன் ரொம்ப வந்திருக்கு. சாலை மீன் தான் வந்திருக்கு. ரொம்ப பேர் சாலை மீன் வாங்க வந்திருக்காங்க. கூடையில் அள்ளுற மீனை அங்க போய் விற்பாங்க. இங்க வந்து 100 ரூபாய்க்கு சித்தப்பா வித்துட்டு இருக்காங்க.
இருக்கிற மீனெல்லாம் சாலை மீனாக வந்திருக்கா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால செம கூட்டமாக இருக்காங்க. அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே 100 100 ரூபாய்க்கு வந்து இப்போ மீனை வந்து விற்றுட்ருக்கோம். எப்பயும் போல தான், எப்பயும் போல் 100 100 ரூபாய்க்கு விற்போம்ல, அதே மாதிரி விற்றுட்ருக்கோம். செம்ம கூட்டங்க. தனி சாலை மீன் வந்துருக்கு. இல்லை அங்கே மேலே முடிக்கல முடியல. அந்த அவன் அள்ளி போடுறான்ல 100 ரூபாய்க்கு பார்த்துக்கோங்க. கரெக்டாக 2.5 கை. இவளும் பேசாமல் உட்காந்துருக்காங்க. நின்றுனா கீழே விழுந்துருவேன். அங்கேயும் நம்மளுக்கு மொத்தமாக விற்கிறோம், இங்கேயும் நம்ம வந்து விற்றுட்ருக்கோம் மீனை. அங்கே வந்து கூடையில் பார்த்தா மொத்த வியாபாரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களா, அதனால் இது வந்து கொடுக்கும்போது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மீன் எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு பார்த்தீங்களா. வாங்கிட்டு போகிறவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அங்கிட்டு பருவட்டு ஓட்டிகிட்டு இருக்கு. பொடி சூற மீன், அதுக்கப்புறம் அந்த அயலை மீன், முரளி மீன்லாம் கிடக்கு பார்த்தீங்களா. அங்கே அந்த இதில் அது ஓட்டிக்கிட்டு இருக்கு. நீங்கள் யாராச்சும் மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. எல்லா இடங்கள்லையும் மீன் வரும். ஆனால் இங்கே மட்டும் ஞாயிற்றுக்கிழமையும் மீன் வியாபாரம் ஓடும். மற்ற இடங்கள்ல ஞாயிற்றுக்கிழமை வந்து சேல்ஸ் ஓடாது. ஆமாம், இங்கே காலையில் நீங்கள் 8:30லேருந்து ஒரு 9 மணிக்கெலாம் இருந்துட்டிங்கன்னா மீன் ஒவ்வொரு போட்டால் வரும். அதுக்கப்புறம் ஏலத்துலேயும் போடுவாங்க. நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம் யாருனாலும்.
இந்த சாலை வந்து உங்கள் இடத்துகளுக்கு வரும்போது வந்து ஒரு சாலை வந்து சில பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, 5 ரூபா அது என்னது 3 சாலை 10 ரூபா, இல்லைன்னா 2 சாலை 10 ரூபா அப்படின்னு விற்பாங்க. அப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பா நீ மீன் விற்கிறியா? ஆ சும்மா வை, அப்பா சொல்லி தர மாதிரி வையுமா, ஓகேவா? எவ்வளோ வந்தாங்க? எவ்வளோ? வெறும் 40 ரூபா. அதுக்கு நம்ம இங்கேயே விற்றுட்டு போயிடலாமே. என்ன கீழே உட்காருமா, கீழே விழுந்துருவோம்மா, கீழே உட்கார். அப்பாட்டில் அசால்ட்டாக நிற்கிறா பார்த்தியா? இது ஏலத்தில் போட்டோம்னா நல்ல விலைக்கு போகுங்க. ஏலத்துலண்டா நம்ம இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஏலம் போடுவோம்ல, எங்கள் ஏரியாவில் போடுவாங்கள்ல, அதில் போட்டோம்னா இதோட நல்ல விலைக்கு போயிடும். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, அதேமாதிரி மொத்தமாக கொடுக்கும்போது விலைகள் கொஞ்சம் கம்மியாகவே போகும். நாங்கள் இந்த இங்கே கொடுக்கும்போது உங்களுக்கும் மீன் அதிகமாகவும் இருக்கும். 100 ரூபாய்க்கு சில பேர் வந்து 100 ரூபாய்க்கெல்லாம் மீன் வாங்கிட்டு போகவே முடியாது இப்போ உள்ள சூழ்நிலைக்கு. எங்களுக்கும் கொஞ்சம் மன திருப்தியாகவும் இருக்கும், சரி 100 ரூபாய்க்கு விற்றுருக்கோம் அப்படிங்கிறது. என்னது வெறும் 41 ரூபா. அங்கே போகிறது விலை வந்து கிலோ வந்து 41 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. என்னம்மா நீ நிற்காதம்மா, கீழே விழுந்துருவோம்மா, கீழே விழுந்துருவோன்றா. ஏன்டா இங்கனையும் ஓடிட்டு இருக்கு, அங்கனையும் ஓடிட்டு இருக்கு வியாபாரம். எவ்வளோ பேர் மீனவங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா? செம்ம கூட்டம். ஞாயிற்றுக்கிழமைனாலே எங்கள் ஏரியாவில் வந்து நல்ல கூட்டமாக இருக்கும். நல்லா ரொம்ப பேர் வந்து மீனவங்க வருவாங்க. அம்மாடி நிற்க கூட முடியல பாப்பா.
அங்கே விலை போய்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் 40 ரூபாய்க்கு தான் போகணும்னு நினச்சோம். இப்போ அதை விட கூட போயிட்டு இருக்குங்க விலை. சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ஏரியாவில் இந்த சாலை மீன் இருக்குல்ல, இந்த சாலை மீன் வந்து என்ன ரேட்டுக்கு போகும் அப்படிங்கிற மட்டும் கமெண்ட் சொல்லுங்கள். இது வந்து நல்ல பருஞ்சாலை தான், நல்ல விலைக்கு எங்களுக்கு போகும். உங்கள் ஏரியாவில் போகிற விலையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கண்ணா. சொல்கிறா நான் அப்படியே இந்த சைடு வாங்கண்ணா, இந்த சைடு வந்து வாங்கண்ணா. பாப்பா ஏன் நிற்கிற? உட்கார தானே சொன்னேன், கீழே விழுந்துருவா பாப்பா. சொன்னா கேளு, கீழே உட்காரு. அப்போலேருந்து எங்கள் ஏரியா காற்று செம்ம காற்று நல்லா வரும், உரத்துட்டு போகுது. தாத்தா கூட போய் அதை போட்டு தாங்கி பிடிக்கியா, தள்ளி பிடிக்கியா? அந்த நிற்காங்க பாரு தாத்தா. புரியா? காற்று தான் எப்படி அடிக்குன்னு தெரில, சவுண்டு வால்யூம்.
வளையல் தானே
அங்கிட்டு விழுந்தீங்கன்னா மீனில் விழுந்துருவ தெரியுமில்ல. இங்கிட்டு வலையில் விழுகிற மீன் அள்ளி போடு பாப்பா, போ பாப்பா போ. நீங்களே நினச்சி பாருங்க, இது எல்லாமே நாங்கள் வந்து ரொம்ப தான் அள்ளி கொடுத்துட்ருக்கோம். என்னம்மா அது அயலை மீன், அதுவும் அயலை தான், அது மட்டும் தான் சாலை. ஆமாம், சாலை.
அப்படின்னு அங்கிட்டு அள்ளி போட்டுருக்குது.
என்னம்மா அதுவும் அயலை மீன் தான்.
அங்கிட்டு அள்ளி
இங்கே பார்த்தியா, சொன்னா கேட்க மாட்டேக்காத, எப்படி போய் கிடக்கா பாருங்க. எந்திரி எந்திரி, ஓட்டு, கீழே உட்காருப்ப. எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நின்றுக்கிட்டு சும்மா இங்கே நின்று அப்பா எடுத்து.
கடலுக்குள்ள விழுந்து கிடப்பீங்க.
யார் நான் விழுவேனா நீ விழுவியா? நீ தான் விழுந்து கிடப்ப.
எப்போ எப்படி
இப்போ விழுந்து இல்லை, அதே மாதிரி
அவள் இன்னொரு வாட்டி என்னக்கிட்ட
நின்று மறுபடியும் கீழே விழுது. அப்பா இங்கிட்ட வந்துட்டேன், உன்னை பிடிக்க முடியாது, பார்த்துக்கோ.
பண்ண
அப்படியா, சரி சரி.
ஏன் கேட்டீங்க?
150 ரூபாய்க்கு கொடுங்களேன்.
ஏ அப்பா, அங்கே விலை 40 ரூபாயிலேருந்து இப்போ எங்கேயோ போயிட்டு நான் 40 ரூபாயில முடிஞ்சிருன்னு நினச்சேன் விலை. அங்கே வியாபாரம் ஓடிட்டுருக்கு, தாண்டி போயிட்டுருக்குங்க. அதோட டவுல் மடங்கு போயிட்டுருக்கு. செம்ம விலை போயிட்டுருக்கு. அங்கேயும் விலை நல்லா போயிட்டுருக்கு. நெத்தில இல்லைண்ணா, இல்லைங்க. ஹாய் சொல்லுங்க. நல்லா இருக்கேன். எங்கேருந்து வரீங்கண்ணா? மேலே சொன்ன. ஓகே ஓகே, அப்படியா? தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றி. மீன் வாங்கிட்டீங்களா? ஓகே சார், சரி, தேங்க்ஸ்ண்ணா. நாங்கள் இதுலேயே பாதி மீன் விற்றாச்சு. 100 100 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு பாதி மீன் விற்றாச்சு. இவள்கிட்ட நான் எத்தனை தடவை நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நகத்தை கடிக்காத கடிக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், கடிச்சிக்கிட்டே இருக்கேன். சொல்லி பண்ணு. என்னங்க? ஆ ஆ சரி அண்ணா வாண்ணா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம். அங்கே நாங்கள் வியாபாரிக்கும் இன்னும் மீன் கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க கோவப்பட்டுக்குருவாங்க. ஏன்னா அங்கே விலை போயிட்டுருக்கு, நீங்கள் எங்கன்னா எச்சில்ரைக்கு விற்றுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மீன் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு 200 கிலோ வரும், 200-300 கிலோ வரும். அதை அப்படியே அவங்களுக்கு தான் கொடுப்போம் இனிமேல்.
எங்க கொஞ்சம் இருக்கு?
இந்த இங்கே கொஞ்சம் தானே இருக்குது பார்த்தீல்ல,
எங்க கொஞ்சம் இருக்கு?
கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் தான். சரி, அவ்வளோதான், நிப்பாட்டி வச்சிருப்போம். அவ்வளோ நிப்பாட்டி வச்சிரு, அவ்வளோதான். ம்,
அப்புறம் பச்சமே இல்லை, லைட் லைட்டா கடிச்சு திங்கினாரு. நாளைக்கு
அவ்வளோதாங்க. அங்கே வந்து வியாபாரி இனிமேல் அவங்க கோவப்பட்டுருவாங்க, இதுக்கு மேலே நாங்கள் கொடுக்க முடியாது. எவ்வளோ நேரத்துக்கு நம்ம எல்லாம் கொடுத்தாச்சுல்ல. என்ன சொன்ன அவன்கிட்ட? அவன்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன்? ஆ, என்ன கேட்கேன்? அவங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். எத்தனை தடவை கையை எடுத்து எடுத்து விட்டாலும் அவ கேட்கவே மாட்டேங்கான். நகத்தை கடிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லது இல்லை பாப்பா நகத்தை கடிக்கிறது. வரும் மறுபடி வாய் எங்கே போகுது?
தம்பி அசல கடத்தை எடுத்து போடுன்னு.
என்னது அம்மா என்ன கேட்டா? எதுக்கு குடிக்க?
குடிக்க
அம்மா கேட்டாலும் நீ கேட்டியா?
அம்மா நான்
பொய் சொல்லாத. அப்படி சொல்லு. காலையிலே உங்களுக்கு மில்க் ஷேக் கேக்குன்னு. அக்கா 100 ரூபாய்க்கே வாங்கிட்டு போங்க அக்கா, அப்போ தான் கட்டுப்படி ஆகும் எங்களுக்கும்.
அங்கேயும் நம்ம டீமை வந்து வண்டிக்கு ஐஸ் வண்டிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க மீன் எல்லாத்தையுமே. அங்கே வந்து நல்ல விலைக்கு போயிட்டு நாங்கள் 100 ரூபாய்க்கு இங்கே வந்து ஒரு கிலோவுக்கு மேலே கொடுக்குறோம்ல, அங்கே வந்து அதை விட அதிகமாகவே போயிட்டுங்க ஒரு கிலோ. அந்த விலை வந்து சொல்ல முடியல.
ஐஸ் வண்டியில வச்சு என்ன செய்வாங்க?
ஐஸ் வண்டியிலேருந்து எடுத்து கொண்டு போய் அவங்க வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு போவாங்க. ஒவ்வொரு ஊராக கொண்டு போவாங்க மீனை.
ஏன் ஒரு ஊரா கொண்டு போவாங்க?
ஆமாம், ஒரு ஊர் வெளியூர்லலாம் மீன் கிடைக்காதுல்ல பாப்பா. எந்த ஊரில் மீன் விலை கிடைக்காதோ அந்த ஊருக்கு கொண்டு போவாங்க.
அமெரிக்கால கிடைக்காது.
அமெரிக்காவில் கிடைக்காதா? அமெரிக்காவில் இந்த மீன் சாப்பிட மாட்டாங்க.
ஏன்?
தெரியலையே, சும்மா சொல்கிறப்ப தெரியல அப்பாவுக்கு சாப்பிடுவாங்களே இல்லைன்னு தெரியாது. இருந்த அப்போ இருந்த கூட்டம் அப்படியே குறைஞ்சிட்டு அங்கே வந்து ஏலம் போட்டுட்டு இருப்பாங்க மீன் ஏலம். அங்கே எல்லாமே பெரிய மீன் எல்லா மீனுமே வந்துட்டு இருக்கும்.
சரி எப்பா எப்பா அப்பா தூரத்துல ஆழம் இருக்கு, அங்க போய் குளிப்பீங்களா?
இங்கன்னா கம்மியாக வரும். என்னம்மா? ம் ஆ குளிக்கலாம். ம் என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க பாருங்க. நகரத்தில் இங்கே இரு வரேன். இது என்னது? அந்த விரலை கூட்டு எல்லா விரலையும் எப்படி கடிச்சு கடிச்சு வச்சுட்டு சொன்ன கேளுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டி நீ திட்ட? அவ்வளோதான், இனிமேல் மீன் எல்லாம் சல்லுன்னு போயிடும். ஏன்னா கூட இல்லாமல் இருக்கேன் தான் மீன் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ கூட வந்துட்டா சர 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 சரன்னு ஏற்றி விட்ருவாங்க எல்லா மீனையுமே. நாங்கள் எங்கள் வீட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, நான் மீன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். இப்போ எவ்வளோ மீன்னாலும் நான் எடுத்துகிட்டு போகலாம். என் வீட்டுக்கு கறிக்கு எப்பயுமே நாங்கள் வந்து மீன் சாப்பிடுவோம்.
வீட்டுக்கு
இப்போ மீன் வரும்போது தான் விலைக்கெல்லாம் எடுக்கவே மாட்டேன்.
வீட்டுக்கு போவேன்னு கேட்டேன்.
மீனை அலசிட்டு அவங்க கொண்டு போயிடுவாங்க. பையனை ஏரியாவில் பாருங்களேன், மண் அள்ளி தட்டுங்க.
ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு
அடியில் நம்ம ஸ்விம்மிங் பூலில் வச்சு குளிப்போம். செம்ம காற்று அடிக்கா பயங்கரமாக இருக்கும் ஏரியாவே பார்க்க. இங்கே பாருங்களேன், அப்படியே அலை மேலே இருந்து அந்த தண்ணியெல்லாம் சீத்துன்னு அடிக்கும். கடற்கரையில் வந்து மண்ணெல்லாம் அள்ளி போடும். நம்மளால் நின்று எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது, அப்படி அடிக்கும் மண். பா பாருங்க.
ஃபுல் டப்பாவும்
50 ரூபா எடுத்து விடு. 50 ரூபா, 50 ருபீஸ். சரி கையெடு, அப்போ எடுத்துக்கிட்டு வாப்பா. ஒரு 100 எத்தனை எவ்வளோ ரூபா இருக்கு? ஆ சொல்லு,
டஃபா ஃபுல்லுமே நிறைஞ்சிட்டு
என்ன நினச்சிருக்கு?
காசா நிறைஞ்சிட்டு.
நாங்கள் விற்ற காசு எல்லாமே உள்ளே தான் இருக்குங்க. எல்லா காசையுமே உள்ளே வச்சாச்சு. உள்ளே போட்டு ரொம்ப விற்றுருக்கோம். என்ற 100 100 ரூபாய்க்கு ரொம்ப பேருக்கு கொடுத்துருக்கோமா. இன்றைக்கி எல்லார் வீட்லையும் நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலை சாப்பாடு. என்ன பாப்பா, எல்லோரும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் போய் சாப்பிடுவாங்களா? நடந்து வா, நடந்து வா, நடந்து வா, நடந்து வா, வா நடந்து.
தூக்கிடுங்க. கொக்கு பாருங்களே, கொக்கு பாருங்களே.
கொக்கு மீன் போடுறியா? மீன் போடுறியா கொக்கு? ஆ ஆ போடு, கொஞ்சம் போல் மீன் அள்ளி போடு. போட்டில் வந்த மீன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் எப்போவாச்சும் மீன் வாங்க வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு எங்கே வந்து வாரத்தில் எல்லா நாளுமே மீன் வந்து ஏலம் போட்டுட்ருப்பாங்க, மீன் பிடிக்க போயிட்டுருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை போய் மீன் பிடிச்சிட்டு வருவோம். காலையில் கரெக்டாக 9 மணிக்கு ஏலம் கிடக்கிற ஆரம்பிக்கும். நீங்கள் 9 மணிக்கு இங்கே இருந்தீங்கன்னா பின்னாடி பாருங்களேன் கூட்டமாக இருக்கா, அங்கே தான் ஏலம் ஓடிட்டுருக்கும். நீங்கள் வந்து தைரியமாக வந்து மீன் வாங்கலாம். நீங்கள் நார்மலாக யாருனாலும் நீங்கள் நேரடியாக வந்து ஏலத்தில் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சளவு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்படி இந்த சாலை மீன்லாம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து 100 ரூபா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 ரூபாய்க்குன்னு வாங்காமல் 100 ரூபா 150 ரூபா இப்படி கேட்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் மீன் அதிகமாக தான் 100 ரூபாய்க்குனே கொடுப்போம். நீங்கள் அதை விட 50 ரூபாய்க்குன்னு கேட்கும்போது எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஏன்னா எங்களுக்கு விலை வந்து கம்பெனிலேயே மொத்த வியாபாரமே அதிகமாகவே போகுமா, அதனால தான் நாங்கள் வந்து அந்த 50 ரூபாய்க்குன்னு கொடுக்கும்போது வந்து எங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு 100 ரூபாய்க்கே வாங்கிட்டு போங்க, 150 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகே, பாய் சொல்லிடுமா?
ஓகே, பாய்.
பாய்.